இந்த விஸ்வகர்மா நிகழ்வு தொடக்க விழாவுக்கு வருகை புரிந்து இருக்கும் அனைவரையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வர I heartily welcome our honorable
அவர்களின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் நாம் அனைவரும் இங்கு கூடியுள்ளோம். நமது மாண்புமிகு பிரதமர் இருக்கும் துவாரகா நகரிலிருந்து தொடங்கி வைக்கிறார். இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த வரலாற்று நிகழ்வில் நாம் அனைவரும் தொழில்துறை நிறுவனங்கள், அமைச்சகங்கள் சார்பாக இந்நிகழ்வின் அமைப்பாளர்களாக இந்திய அரசின் நதிநீர் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பொதுத்துறை நிறுவனமான NBCC sir பேராசிரியர் திரு SP Singh Baghel Singh Ji அவர்களை வரவேற்பதில் மாண்புமிகு பாரத பிரதமரால் இன்று அறிமுகப்படுத்தி செயல்படும் மத்திய அரசின் திட்டமாகும். இது இந்தியா முழுவதும் உள்ள கைவினைஞர்கள் மற்றும் கைவினைஞர்களால் ஒரு சிறப்பாக வாய்ப்பாக இருக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இதன் மூலம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்
Thank you, sir. Thank you for your welcome address.
மேம்பாட்டு கவுன்சில் தலைவர் டாக்டர் முத்துராமன் ஐயா அவர்களையும், மேலும் இந்த அவையில் வீற்றிருக்கும் அவை சான்றோர்கள் முக்கிய பிரதிநிதிகளையும் மற்றும் பல்வேறு துறைகளின் பிரதிநிதிகள் அனைவரையும் வரவேற்பதில் அளவில்லா.